ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். எனதருமை Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வராலையும் நவகிரகங்கள் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் இந்த காணொலியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவானின் வக்ர பெயர்ச்சி. சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், கலத்திரக்காரகன், அற்புதமான ஒரு கிரகம். இந்த உலகம் வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணமே இந்த சுக்கிர பகவான் தான். ஏன்னா எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவானோட அருள் கண்டிப்பாக இருக்கணும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 4/3/2025 முதல் 17/4/2025 வரைக்கும் மீன ராசியில், இப்போ ஆக்சுவலாக மீன ராசியில் அவர் உச்சம். அந்த உச்சமடைந்த கிரகம் வக்ரம் அடைகிறது. வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பின்னோக்கி இழுக்கப்படக்கூடிய ஒரு இது. அதே மாதிரி சூரிய பகவான் அந்த ஒரு ஒளியை இழுக்கிறதுனாலே தான் அந்த வக்ரம் நடக்கிறது. எல்லா கிரகத்துக்கும் வக்ரம் இருக்கும், ராகு கேதுக்கு மட்டும் வக்ரம் கிடையாது. அந்த வகையில் இந்த உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்ரகதியில மீன ராசியில சஞ்சாரம் பண்றாரு. இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி, ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. கரெக்டாக அந்த கிரகத்தை வருது பாருங்க. அந்த காலபுருஷ தத்துவம் எப்படி கரெக்டாக இருக்கு பாருங்க. என்னன்னா, ரெண்டாம் இடம்ங்கிறது தனவாக்கு குடும்பஸ்தானம், ஏழாம் இடம்ங்கிறது வாழ்க்கை துணை ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம். அது ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான் அதிபதி. ஏன் அப்படின்னா சந்தோஷம். எப்பவுமே குடும்பம் சந்தோஷமாக இருந்தால் நம்மளும் சந்தோஷமாக இருப்போம். குடும்பத்துக்காக தான் எல்லாருமே உழைக்கிறோம். நம்மளோட குழந்தை குட்டிகள், நம்மளோட வாழ்க்கை துணை இவெல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம உழைக்கிறோம். இந்த சந்தோஷம். அதேமாரி நண்பர்கள், ஒரு நல்ல நண்பர்கள் கிடைச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு லைஃபே சூப்பர், அருமையான ஒரு லைஃப். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இந்த 2 7 கூடிய அதிபதி, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் மீனராசியில் உச்சமடைந்தவர் இப்பொழுது வக்ரகதியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த சஞ்சாரம் பண்றதுனால எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போறதுங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சேரும். ஆக இந்த சுக்கிர பகவான் மீனராசியில் உச்சமடைந்தவர் வக்கரகதியில் பயணம் செய்ய போகக்கூடிய இந்த நாட்கள் எப்படிப்பட்ட நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதருமை மீன ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் வக்கர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, அஷ்டமாதிபதி.
அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசியில் இருக்கார். கூடவே ராகு அங்கே ஆல்ரெடி அங்கே போஸ்டட், அவர் இருந்துன்னு இருக்கார், குழப்பத்தை கொடுத்துன்னு இருக்கார், உங்களுக்கு டென்ஷனை கொடுத்துன்னு இருக்கார். ஏன்னா ஏழாம் இடத்துல கேது ஞானத்தை கொடுத்துன்னு இருக்கார், குடும்பத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு ஞானத்தை கொடுத்துன்னு இருக்கார். ஸோ இந்த ராகு கேது உங்களுக்கு இருந்தாலும் இந்த சுக்கிர பகவான் ஜென்மராசியில இருந்து நிறைய ஒரு நன்மைகளை கொடுத்தார். ஏன் அப்படின்னா அங்கே தான் உச்சமடைந்த சுபகிரகம் சுக்கிர பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுத்தது பெரிய விஷயம், பெரிய பாக்கியம். மனசுல இந்த கஷ்டங்கள் குறைஞ்சது, உத்தியோகத்தில் வேலைகளெல்லாம் அற்புதமாக செஞ்சீங்க, அதுக்குண்டான உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் ஒரு உயர்வுகள், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது, ரொம்ப விசேஷம். சில பேருக்கு சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் நடைபெற்றது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் வக்ரம் அடைகிறார். அப்போ மூன்றாம் இடத்து அதிபதி வக்ரம் அடைகிறது தப்பு, எட்டாம் இடத்து அதிபதி வக்ரம் அடைகிறது நல்லது. ஏன்னா அஷ்டமாதிபதி வக்ரம் அடைகிறது ரொம்ப விசேஷம். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், எதிர்பாராத ஒரு நன்மை உங்களை தேடி வரும். ஏன்னா மறைவு ஸ்தானம், மறைந்தது ஒரு சில வேலைகள் உங்களுக்கு நடக்கும். அதாவது இப்போ பூமி தோண்டின்னு இருக்காங்க, மறைவு தான். அப்போ ஏதாவது அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். அந்த மாதிரி இப்போ லாட்ரி சீட்டு வாங்குறாங்க. லாட்ரி சீட்டு தமிழ்நாட்டில் தான் அது மற்ற நிறைய இடத்துல இருக்குது. வாங்குறவங்களுக்கு இதெல்லாம் எதிர்பாராத அதிர்ஷ்டம், அது இஷ்டம், அதுதான் அதிர்ஷ்டம், அது இஷ்டம் டக்குன்னு வரும் அதிர்ஷ்டம். அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது எட்டாம் இடத்து அதிபதி. ஆனால் உங்களோட மூன்றாம் இடத்து அதிபதி வக்கரமடைகிறார் அப்படிங்கும்போது முயற்சி ஸ்தானம், முயற்சிகளை மேற்கொள்ளணும், உடன்பிறப்புகளை அனுசரித்து போகணும், இந்த அரசியல்வாதிகளை அமைதியாக செயல்படணும். இதெல்லாம் பண்ணால் தான் வெற்றிகள். சரியா? இந்த ஜென்மராசியில் வக்கரம் அடையும் போது முக்கியமாக எப்போவுமே ஜென்மராசினாலே உடல் ஆரோக்கியம்தான். ஜென்மராசி அப்படின்னாலே உடல் தான், லக்னம் உயிர். ஸோ இந்த உடலை நல்லபடியாக கவனிச்சுக்கணும், உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கணும், உணவு கட்டுப்பாடு வேணும். சரியா? இந்த மாதிரி பண்ணீங்க. ஆனால் இப்போ வந்து குருச்சுக்கிர பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். என்ன அப்படின்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருக்கார். யாரு? ரிஷபராசியான சுக்கிர பகவானோட இடத்துல உங்க ராசிநாதன். அதே மாதிரி இந்த சுக்கிர பகவான் உங்க ஜென்ம ராசியில குருவோட வீட்டில் உட்கார்ந்துட்டு இருக்காரு, மீன ராசி. ஸோ இப்போ குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் இருக்கும். அப்போ இந்த பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். என்னன்னா இப்போ குரு வந்து ஜென்மராசியில் இருக்கிற சுக்கிர பகவானோட வேலையை செய்வார், சந்தோஷம் இருக்கும். ஏன்னா ஜென்மராசியில் சுக்கிர பகவான் இருந்தாலும் ரொம்ப விசேஷம் சொன்னேன்ல, அப்போ சந்தோஷம் இருக்கும். அதே சமயம் இந்த மூன்றாம் இடத்துல சுக்கிர பகவானோட இடத்துல சந்தோஷம் அப்படிங்கிறத விட முயற்சிகள் எடுக்கணும் நீங்கள். அப்போ தான் வந்து அந்த சந்தோஷம் உங்களுக்கு தேடி வரும். ஏழாம் பார்வையை உங்களோட எங்கே பார்க்குறாருன்னா களத்திரஸ்தானத்தை பார்க்குறார் சுக்கிர பகவான். களத்திரம் மூலமாக சில குழப்பங்கள் பிரச்சனைகள் எல்லாமே இருந்தால் கூட எல்லாத்தையும் அப்படியே அனுசரித்து போய் வெளியில் வந்துடுவீங்க. சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். ஆனால் வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் நுணுக்கத்தை கற்றுப்பீங்க.
அறிவோடு வேலை செய்வீங்க. அப்போ உங்களுக்கு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஜென்ம ராசியில் வக்கரம் அடையும் போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார், இந்த சுக்கிர பகவானாலே மகாலட்சுமி தான். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ண பண்ண சுக்கிர பகவானோட அருள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். வக்கரம் அடைஞ்சாலும் சரி, நீச்சம் அடைஞ்சாலும் சரி, உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக வந்து சேரும். மகாலட்சுமி தாயாரை எப்படி வழிபாடு பண்ணணும்? வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்கோ. பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை முதல்ல தரிசனம் பண்ணுங்க. அடுத்து நேர தாயாரை தரிசனம் பண்ணுங்க. துளசி மாலை கொடுங்க, பெருமாளுக்கும் கொடுங்க துளசி மாலை, அம்பாளுக்கும் கொடுங்க, தாயாருக்கும் கொடுத்துட்டு வழிபாடு பண்ணுங்க. ஒரு 5 நிமிஷம் அங்கே உட்காருங்க, தியானம் பண்ணுங்க. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக. ரொம்ப அற்புதம். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. 108 தடவை சொல்லுங்க. முடியலையா ஒரு 11 டைம்ஸ் குறைஞ்சபட்சம் 5 நிமிஷம் அங்கே உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்கள் சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் மீனராசியில் உச்சமடைந்தாலும், அதாவது உங்கள் ஜென்மராசியில் உச்சமடைந்து வக்கரமடைந்தாலும் சில அற்புதமான பலாபலன்களை குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகத்தின் மூலம் கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.